Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதமான ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் ஆன்மீக சார்ந்த நிறைய நாட்கள் வரும். அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. இப்போ ஒரு முக்கியமான நாளானது ஆவணியில் வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆவணியுடைய ஆறாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்படுது. அன்னைக்கு ஆங்கில தேதி வந்து ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான ஆன்மீக ரீதியான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் அமாவாசை திதியானது வருது. வரக்கூடிய அமாவாசை திதி சாதாரண நாள் கிடையாது, மிக மிக முக்கியமான நாள் என்று சொல்லலாம். இந்த அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த அமாவாசையில் நல்ல அதிர்வுகளானது உருவாகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. பிரபஞ்சத்திலே மிகவும் முக்கியமான அமாவாசையாக இந்த அமாவாசை கருதப்படுது. ஸோ இந்த அமாவாசையில் நம்மளுக்கு முதல்ல ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்யறது நல்லதுன்னு சொல்லப்படுது. அதனால் இந்த ஆவணி அமாவாசையில் இவற்றை செய்தீங்கன்னா அற்புதமான பலன் பெறலாம். எவற்றை செய்தால் அற்புதமான பலன் பெறலாங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழர்களுடைய ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் என கணக்கில் கொள்ளப்படுகிறது. எனவேதான் இம்மாதத்தை சிங்க மாதம் எனவும் அழைக்கின்றனர். ஆவணி மாதத்துல தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி இது போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகின்றது. அதே போன்ற இம்மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இந்த டைம் வரக்கூடிய ஆவணி மாத அமாவாசை தினத்தன்று நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எத்தகுதி என்பதையும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஆவணி அமாவாசை அன்னைக்கு காலையில் அமாவாசை தர்ப்பணம் திதி போன்ற சடங்குகளை செய்யணும். ஆவணி அமாவாசை தினத்தில் காலையில் குளித்து முடித்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். தர்ப்பணம் விடுவதற்கு தொடங்குறதுக்கு முன்பு குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பின்பு இந்த தர்ப்பண சடங்கு நன்றாக அமைய தேவர்களின் நாயகனாகிய மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வழிபாடு செய்ய வேண்டும் அல்லது மானசீகமாக வழிபடலாம். பின்பு உங்கள் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறக்கூடிய மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பு எள் சனி பகவானுடைய ஆதிபத்தியம் கொண்டது. இதை இச்சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள்காரனாகிய சனி பகவானுடைய அருளாசி ஒருவருக்கு கிடைக்கிறது. அப்புறம் வீட்டின் பூஜரையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொடுத்து வணங்க வேண்டும். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இதனால் முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். ஸோ ஆவணி மாத சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபடுவதால் வீட்டில் தரிதர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகும். உங்கள் வம்சத்தில் திருமணம் காலதாமதமாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பணவிரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். காரிய தடைகள் வந்து உங்களுக்கு நீங்கும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட ஆன்மீக தாள்கள். இப்போ ஆன்மீக தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அமாவாசையிலேருந்து அமாவாசையிலேருந்து உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையிலேருந்து கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமையிறது மட்டும் இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிரக மாற்றங்களும் ஏற்படும். அதனோட அடிப்படையில் தான் அமாவாசைக்கு பிறகு நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் உங்களுக்கு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க.
சரி வாங்க, என்ன பலன்கள்ங்கிறத பார்க்கலாம். உழைப்பினால் வாழ்வில் வளம் பெறக்கூடிய கன்னிராசினருக்கு நீங்கள் உணவிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து எதிலும் கவனமாக இருப்பது நன்மை தரும். சுக்கிரன் சஞ்சாரம் பணவரவை அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டமானது அதிகரிக்கும். தந்தையோடு அனுசரித்து செல்வது ஒரு பக்கம் நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரவேண்டிய லாபம் தாமதப்படும். அதனால் பொறுத்து தான் எல்லாமே பண்ணணும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக பணியாற்ற வேண்டியது இருக்குது. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் கூட தாமதம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. முயற்சிகள் கூட எதிர்பார்த்த பலன் தராமல் போகலாம். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட உங்கள் ஆலோசனை கேட்டு எதையும் செய்வாங்க. அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கோ. பிள்ளைகளோடு அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு எதிலும் முழு கவனத்தோடு ஈடுபடுவது நன்மை தரும். பணவரவு கூட எதிர்பார்த்தபடி இருக்கும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நீங்கள் முழு கவனத்தோடு ஈடுபடணும். அப்போ தான் தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கிறத குறைக்க முடியும். ஆனால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியது இருக்கும். மேலிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல்கள் தடை தாமதம் ஏற்படலாம், கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. மாணவர்களுக்கு கூட கல்வியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி பெற அதிக ஈடுபாட்டோடு படிக்கிறது நல்லது. வீண் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படும். பக்தியில் ஒரு வகையான நாட்டம் அதிகமாகும். நெருங்கிய நண்பர்களிடம் மனஸ்தாபம் ஏற்படலாம். அதே சமயம் இந்த டைம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது செய்து முடித்து விடுவீங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த டைம் குடும்பத்தில் இருப்பவர்களோட ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபம் உண்டாகும். சகோதரிகளிடம் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். அப்போ உடைமைகளை பாதுகாப்பாக வைத்து கொள்வது நல்லது. ஸோ கன்னி ராசிக்காரங்க முழுசாக உங்களுக்கான பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.